அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கரின் புகழ்.
இந்திய பிரதமர் ராகுல்ஜி ஆசியுடன் tamilnadu காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, ஹெச் வசந்தகுமார் எம்பி மற்றும் டாக்டர் அம்பேத்கரின் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களுடன் மக்களுடன் மக்களாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை அவுட்போஸ்ட் பகுதியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் வீர வாஞ்சிநாதன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பிறந்தநாள் விழா மற்றும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் எச் வசந்தகுமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மகிளா காங்கிரஸ் உறுப்பினர் கமலா, மதுரை வீரன் கிருஷ்ணகுமார் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட கலந்து கொண்டனர். இதேபோன்று மதுரை காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் அம்பேத்கர் சிலைக்கு காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு இணைத் தலைவர் மாரியப்பன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் வழக்கறிஞர் பிரிவு முத்துப்பாண்டி, வழக்கறிஞர் பிரிவு பொதுச் செயலாளர் குப்புசாமி, அக்பர் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.